கோட்டைகளின் நகரம் என அழைக்கப்படுவது? A Madurai, B Vellore, C Karur, D Trichy. சரியான விடை பி வேலூர். மஞ்சள் உற்பத்திக்கு பெயர் பெற்ற மாவட்டம்? A Namakkal, B Tirunelveli, C Erode, D Hosur. சரியான விடை சி ஈரோடு. தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்ட் என அழைக்கப்படுவது? A Palayamkottai, B Thoothukudi, C Coimbatore, D Krishnagiri. சரியான விடை ஏ பாளையங்கோட்டை. தமிழ்நாட்டில் உள்ள மிக பழமையான அணைக்கட்டு? ஏ மேட்டூர் அணை, பி கல்லணை, சி வைகை அணை, டி ஆழியாறு அணை. சரியான விடை பி கல்லணை. தமிழில் வெளிவந்த முதல் ஊமை திரைப்படம்? A Kalidas, B Keechakavadham, C Raja Harishchandra, D Marthanda Varma. சரியான விடை பி கீசகவதம். தமிழில் வெளிவந்த முதல் பேசும் திரைப்படம்? A Kalidas, B Nalayini, C Nandakumar, D Devadas. சரியான விடை ஏ காளிதாஸ். தமிழகத்தின் நீளமான ஆறு? A Amaravathi, B Vaigai, C Kaveri, D Thamirabarani. சரியான விடை சி காவேரி. புயலால் தனுஷ்கோடி அழிந்த ஆண்டு? ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு, பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு, சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது, டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு. சரியான விடை பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு. பாம்பன் பாலம் ரயில் பாதை கட்டப்பட்ட ஆண்டு? ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு, பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து, சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு, டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. சரியான விடை ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு. காமராஜர் பல்கலைக்கழகம் எங்கு உள்ளது? A Trichy, B Tirunelveli, C Chennai, D Madurai.
சரியான விடை டி மதுரை. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் தமிழ் ஜிகே டுடே சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.